அளவு ஏதும் இல்ல, அதுதான் காதல் மச்சான்.
வணக்கம். தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து மிஸ் மிஸ் மனோரஞ்சிதன் வந்து என்ன ஒரு நேரத்துல என் வீட்டை தேடி ஆடவர் கூட்டமா வெளிப்படுமே. காலையில காட்டியும் எந்த என் சக்காலத்து முகத்தை மூச்சு தெரியலையே. நான் ரோட்ல போகும்போது எந்த என் சக்காலத்து எதற்கு வந்தாலும் தெரியலையே. இன்னைக்கு பாட்டுக்கு என் வீட்டை தேடி ஒரு கிராய் கூட வர இருந்தாலும் என் டாபர் மாமைக்கு போயிட்டான். டாபர் மாமா
என்னம்மா தேவி ஜக்கம்மா, உலக தலைக்கு
என்னம்மா தேவி ஜக்கம்மா, நீ தலைகீழ தொங்குற ஏனம்மா?
என்னம்மா தேவி ஜக்கம்மா, உலக தலைக்கு தொங்குகிற நியாயம்மா? சின்ன வயசுல சிகரெட் குடிக்குது, சித்தப்பங்கிட்ட குச்சி குச்சி கேக்குது. சின்ன வயசுல சிகரெட் குடிக்குது, தம்பி செல்லத்துக்கு 5 வயசுல மில்லி அடிக்குது அப்பனை போல. சின்னம்மா 10 வயசுல பருவமாவது 11 வயசுல லவ் பண்ண போகுது. 10 வயசுல பருவமாவது 11 வயசுல லவ் பண்ண போகுது. 12 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு 13 வயசுல ஆயா போகுது. சின்னம்மா என் விளக்கம்மா திருவிழாவில தேர் குறைச்சா விவசாயத்துல ஏறு குறைச்சா. திருவிழாவில தேர் குறைச்சா விவசாயத்துல ஏறு குறைச்சா. ஆணுக்கு பெண்ணுக்கு ஆடைய குறைச்சா, ஆண்டவனா பார்த்து மழைய குறைச்சா. சின்னம்மா என் விளக்கம்மா கேட்க நியாயமா?
டாபர் மாமா,
மிஸ் மிஸ் மலர் ரஞ்சிதம்,
டாபர் மாமா,
நான் உன்னை தேடிக்கின்னு எங்கெல்லாம் போய் வரேன் தெரியுமா?
அப்படியா?
உன்னை நம்ம தாய் கிராமத்துல குடி வச்சுட்டு போனேன். நல்ல வருமானமா நல்லா சம்பாரிச்சியா?
மேல் சோழபுரத்துல.
பணம் சேர்த்து வச்சிருக்கிறியா?
அட போங்க மாமா, பணம் சேர்த்து வச்சிருக்கா நானா மாமா?
என்ன? ஆமா,
ஒரு நேரத்துல இந்த மனோ ரஜித வீட்டை பார்த்து ஆடவர் கூட்டமா லைன் கணக்கா குழு கணக்கா மெர்ரி படுவாங்களே.
வருவார்கள். இப்ப வர்றாங்களா இல்லையா?
என்ன பாட்டுக்கு ஒரு கிராய் கூட வரல மாமா. என் அடுப்புல கூட தூக்குது மாமா, கூட தூக்குது மாமா.
நீ கவலைப்படாத, கூட தூங்க விடக்கூடாது.
யா என்ன அப்படியா?
நான் வயசுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு அனுப்புறேன்.
எப்படி?
இந்த 18 20க்கெல்லாம் 100 ரூபாய்,
18 20க்குலாம் 100 ரூபாய்,
இந்த 40 50க்கு இதுக்கெல்லாம் 500 ரூபாய், இந்த 75 80லாம் இருக்குது பத்தியா, அதுங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய்.
அவங்களுக்கு 500 ரூபாய். ஆமா
ஆமா,
ஆமா. டாபர் மாமா, 18 20க்குலாம் ஏன் 100 ரூபாய்?
அதுங்கெல்லாம் பச்சரிசி நொய் போல ஒரே கொதியில கஞ்சி, அதனால அதுங்களுக்கெல்லாம் 100 ரூபாய்.
அப்படியா? ஆஹா, 100 ரூபாய்.
இந்த 45 50லாம் இருக்குது பத்தியா, செத்த வந்தமா போனமான்னு இருக்கும், அதுங்களுக்கெல்லாம் 500 ரூபாய்.
ஆமா. ஓஹோ, அவங்க வரது தெரியாது, போறது தெரியாது.
தெரியாது. இந்த 75 80லாம் கீழே பத்தியா, அதுங்களுக்கு ஏன் தெரியுமா 1000 ரூபாய்?
ஆமா. ஏன் 1000 ரூபாய்?
அதுங்க கேட்க வெளுக்கிற வரைக்கும் விடாது, ஆச்சா ஆச்சா ஆச்சான்னு கிடக்கும்.
சிப்பிடி கிடப்பாங்க.
அதனால அவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய். நான் வயசுக்கு தகுந்த மாதிரி பில் போட்டு உள்ள அனுப்புறேன்.
அப்படியா? டாபர் மாமா, இத பாருங்க, பொண்ணு பொருளை தேவையில்லை, பணமும் தேவையில்லை, அரிசி புளி உப்பு அண்டா குண்டா எல்லாம் தெரிஞ்ச சொல்லி அம்மா எல்லாத்துக்குமே தயாரி.
நீ கவலை, எல்லாத்துக்குமே ரெடி பண்றேன், பாக்குறேன்,
இருந்தாலும் எந்த ஊர்ல இருக்கிற பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அவர் முஸ்தபா கேட்டு பாருங்க,
முஸ்தபாவா?
குரு குரு பாக்குறாரு.
அப்படியா? அவரை கூட நான் வர வைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
இவன் நாட்டாம் பாருங்க, கேட்டு பாருங்க, ஜான் பீட்டர்.
நாட்டாம்கார் ஜான் சிஸ்டர் அவரையும் வர வைக்கிறேமா.
Hi, come on darling, what கிருஷ்ணாலி அவர் எழுந்து வருவாரு.
hi வாங்க டார்லிங். ஏய்
அவங்க மனைவி அமர்ந்து நாடகம் பார்க்கிறாங்களாம். அதனால அவங்க வர கூச்சப்படுறாரு.
நீ கவலைப்படாதம்மா, நான் இட்டுக்கின்னு வரேன்.
அவர் சேகர்
சேகர் மாமா கூட இட்டுக்கின்னு வரேன். சேகர் மாமா, hi, how are you?
மாமா என்ன செய்யுது? இந்த ஊர்ல எதுவுமே கிராக்கி வரலையே மாமா.
நீ கவலையே படாத, கிராக்கி வரலன்னு நான் கிராக்கிக்கு ஏற்பாடு பண்றேன்.
நான் உள்ள சென்று மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன்.
மேக்கப் செய்துட்டு ஏ கூப்பிடுறேன், போயிட்டு வா, போய் வா.
ஏதோ கிரே வருதான்னு சொல்லிட்டு என்ன பாத்துருங்க. நான் வரட்டுமா? நான் வாரி.
டேய் ஏண்டா இங்க வாடா. டேய் பார்த்தா வடக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனா எவ்வளவு மின் விளக்குகளும் மாவிலை தோரணங்களும் ஏதோ திருவிழா நடத்திருப்பாங்க போல இருக்குது. பார்க்கறதுக்கு எவ்வளவு அம்சமா அழகா இருக்கு பத்தியாடா. டேய் டேய் ஏண்டா இப்ப எனக்கு ரொம்ப தண்ணி தாகமா இருக்கு, தண்ணி குடிக்கணும் போல இருக்கு.
தேவடியா ஓட்டாண்டா அப்படித்தானா எப்பா?
ஆகையால இங்க ஏதாச்சும் இந்த வீதியில ஏதாவது ஒரு வீடை தேர்ந்தெடுத்து எனக்காக தண்ணி கொண்டு வர.
தண்ணி கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, ஒன்றும் ஆமா ஆமா.
என்னடா சொல்ற? அப்படியா? சரி இரு, ஒவ்வொரு வீடா பார்க்கலாம். டேய் ஏண்டா இத பார்த்தாயா?
ஐயா, ஓ
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா? நம்மளது பெரிய அரண்மனையா இருந்தாலும் இவ்வளவு ஒரு அழகா அம்சமா இல்லடா. ஆனா இது யாரோட வீடு? இவ்வளவு அழகா இருக்கு, யார் வீடு அது?
ஐயா, அதான் நான் சொன்ன பாரு தாசி வீடு.
யாரோட வீடு? ஆமா,
மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம் அவங்களோட வீடா இது?
ஆமா ஆமா ஐயா.
ஏ பார்க்க ரொம்ப அழகா இருக்குடா. இந்த வீடே அவ்வளவு அழகா இருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ள இருக்க எவ்வளவு அழகா இருப்பாங்க.
எத்தனை பேர் கஷ்டமோ அவ்வளோ வயசு இருப்பாங்க, எவன் மனமோ.
டேய் ஏண்டா நீ என்ன பண்ற?
ஐயா, ஆ
ஏண்டா ஆமா, இந்த கண்ணாடி எங்க வாங்கின?
பாம்பேல வாங்கினேன்.
ஏய் பாம்பேல கிடைச்சதா இப்படிப்பட்ட கண்ணாடிய?
எங்க ஆள் வாங்கி வந்துச்சு.
அறிவு உடஞ்சு போய் பாருடா.
ஐயோ, வண்டி போய்கிட்டா இதெல்லாம் சொல்லி கிடக்காமா?
டேய் ஏண்டா இப்ப எனக்கு தண்ணி கொண்டு வரணும் கையில.
ஆ
அந்த வீட்டுல யாருக்குங்க என்ன இது விசாரிச்சுட்டு என்கிட்ட வர.
Hello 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 madam, hello madam, hello madam, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
தண்ணியா?
ஆ
யாருக்கு தண்ணி? என்ன கதவை நான் எழுந்துக்கும் போதே?
அப்பா, இவன் தப்பு வச்சுடுவா பழுது என்ன? ஏமா, நீங்க தான் அந்த வீடு உங்களுதான்?
எங்க வீடுதான்.
ஆ,
ஆமா, என்ன வேணும்? எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன வேணும்?
இந்நாட்டு இளவரசர் வந்துக்கிறாரு.
இந்நாட்டு இளவரசர் வந்திருக்கிறாரா?
அவருக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்.
என்னது தண்ணி வேணுமா?
ஆமா,
அவர் பெயரு
அவர் பேர் தான் முரளி.
முரளி.
ஆமாய்யா.
அப்படியா? இப்ப தண்ணி தானே வேணும்.
இந்த வீட்டுல நீ மட்டும் தான் வேற என்ன இருக்கிறாங்களா?
இந்த வீட்டுல நான் மட்டும் இல்லை, மிஸ் மிஸ் மனோரஞ்சிதம்.
நீ ஏன் இந்த அளவுக்கு இருந்தா நான் அந்த அம்மா எந்த அளவுக்கு இருப்பாங்களோ பார்த்தா தான் தெரியும்.
தண்ணி தானே வேணும், இதோ இட்டுன்னு வரேன்.
ஆமாய்யா.
மனோரஞ்சிதம்.
டாபர் மாமா, ஆமா நான் வீடு தேடி யார் வந்திருக்காங்க?
வா வா வா. சூப்பர் கிராகி வந்திருக்கிறது.
அப்படியா?
கிராகே இல்லை கிராகே இல்லைன்னு ரொம்ப கவலைப்பட்டியே, அடக்க வரத்துக்கு வந்திருக்கின்றார் இளவரசர்.
அடக்க முடியலையே. அவர் யாரு?
பெயர் முரளி. ஆமா, இந்நாட்டு இளவரசர்.
என்ன சொல்றீங்க? என்ன இளவரசரா? நம்ம வீடு தெரியும். ஐயோ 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 ஐயோ, என்ன சரியா ஒண்ணுமே புரியலையே.
ஆமா, அவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேண்டுமா?
தண்ணீரா?
கொடுத்துடுவோம்.
இவன் தானே டாபர் மாமா.
ஆமா.
நீங்க உள்ள போய் என்ன செய்றீங்க?
ஏ
மா பலா வாழை முக்கடி சாறு நல்லா பிசைந்து அழகா ஜூஸ் ஒண்ணு எடுத்துட்டு வாங்க.
தொப்பை எடுத்துறாரே.
அப்புறம் எடுத்துட்டு வர பாருங்க மாமா.
ஏ
லெமன் பகாடி ஒரு புல்லு பேக்ல ஊத்தி வச்சிருக்கேன்.
ஆமா, ஏ கலக்கி எடுத்தாரு.
நல்லா காட்டா ஊத்தி கலக்கி எடுத்துட்டு வாங்க. இதை அவர் கொடுத்து அவர் நம்மசப்படுத்தணும்.
அது மட்டும் கிடையாது, கூட அந்த நாட்டு காவலாளியும் வந்திருக்கின்றான்.
என்ன? ஓஹோ,
அந்த மணியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
காவல்கார நீங்க பார்த்துக் கொள்ளுங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
இளவரசர் நான் பார்க்கிறேன்.
பாரு, இதோ வெளியே
ஆகட்டும், சீக்கிரம் போயிட்டு வாங்க. ஆமா, என்ன இந்த டாபர் மாமா எங்கதான் போறாரு, எங்கதான் வர, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே புரியலையே. வர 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 போகே சரி. டாபர் மாமா வந்துட்டீங்களா?
மனோரஞ்சிதம் கொண்டு வந்து விட்டேன். அவர் தாகத்தை தணிய வை.
மாமா லெமன் பகாடி காட்டை ஊத்தி கலக்குனீங்களா?
கலந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
ஆகட்டும், சத்திருங்க, இத வந்துடுறேன்.
ஆமா, குடுங்க.
ஏங்க இளவரசரே, வாங்க வாங்க வாங்க,
வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
அமருங்க அமருங்க அமருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க வணக்கம் வணக்கங்க, அமருங்க.
ஏய் அறிவண்ண பாத்தியாடா எவ்வளவு மரியாதை பாத்தியாடா?
ஏங்க
டேய் ஏண்டா நீ 3 திசை போன, எங்கேயாச்சும் இப்படிப்பட்ட ஒரு மரியாதை கிடைச்சதா?
உனக்கு தெரியுடா பாவி,
ஏங்க வராத வந்திருக்கேன் எனக்கு டாபர் மாமா.
மரியாதை கிடைக்கும் பாரு என்ன
ஏடா டாபர் மாமா, டாபர் மாமா.
சொல்லு மாமா, சொல்லு சொல்லு சொல்லு.
ஏங்க பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஆட்டு சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, இல்ல அது சாப்பிடுறீங்களா, இல்ல இது சாப்பிடுறீங்களா, வேற எதுதான் சாப்பிடுறீங்க?
பழம் சாப்பிடுறீங்களா?
என்னங்க நீங்க கேட்கறப்ப எனக்கு வயிறு நினைஞ்சு போச்சு. இப்போதைக்கு நீ எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுறேங்க.
இந்த காலத்துல குடிக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி கேட்டா கொத்து கொடுக்க மாட்டாங்க. எந்த ஊர்லடாப்பா பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா, பூஸ்ட் சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் எந்த வீட்டுல கேட்குறாங்க. இவன் என்ன பண்ண போறாளோ கடவுளே.
ஆ,
ஏன் என் ஓனர் எங்க எங்க போய் போறது?
நீ அதெல்லாம் பேசாத மாமா. நான் உனக்கு தனியாக உட்காந்து.
டேய் don't touch me, எடி போ. ஏய் எடி போடா,
ஏன் உனக்கு பிடிக்காதுன்னா போடாமா?
போடி அப்பா எடியோ.
அப்படிலாம் சொல்லாத மாமா.
டாபர் மாமா, இவருக்கு தண்ணி கொடுக்கட்டுமா?
நீ குடுங்க, குடு குடு, சாப்பிட்டோம்.
இளவரசரே, தாகத்தோடு இருக்கீங்க,
ஐயா சாப்பிடுங்க
ஆகட்டுங்க ஆகட்டுங்க
முதல்ல தண்ணி இருங்க, எதுவா இருக்கும் பிறகு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஆகட்டுங்க.
பேசலாம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஐயோ ஐயோ,
என்னங்க
ஏன் விட்டு அவள் தான் கோயிந்தா.
டேய் என்னங்க என்னங்க ஏதோ ஒரு மாதிரியா இருக்குங்க.
ஏங்க மாபழம் வாழை முக்கணி சாருங்க.
அப்படியா?
ஆமா,
முக்கணி சாறு. நான் இப்படி இது வரைக்கும் நான் இப்படிப்பட்ட ஒரு சாறு நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க.
இப்பதானே சாப்பிடுறீங்க.
ஐயா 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 வேணாம் வாயா, நம்ம போயிடலாம்.
டேய் அறிவு கட்டவனே.
ஐயா வேணாம் ஐயா, வாயா போயிடலாம்.
டேய் ஏண்டா எவ்வளவு ஒரு ஆசையா அன்பா கொடுக்குறாங்க.
இந்த வா, அன்பா கொடுத்தது அவன் தான் சாப்பிடணும். உனக்கு தனியா நீ பாரு.
என்ன பாரு.
என்னங்க என்னங்க ஒரே நெடியா இருக்கு, ஏதோ ஒரு மாதிரியா இருக்குங்க.
எனக்கு
அப்படியா?
ஆமாங்க.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க.
அப்படியா? முதல்ல அப்படிதான் இருக்குங்க. போக போக சரி போயிடுங்கிற.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படியா? சரி ஆகட்டுங்க.
மாணிக்கம் உம்மள அஜிஸ் உனக்கு பப்பர் குலுக்கலே
டேய் ஏண்டா? டேய்
நிஜமா
டேய் ஏண்டா, நான் சாப்பிட்டது எது வந்தாலும் பாதி நீ சாப்பிடுவேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆகையால இதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்.
எனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
டேய் நீ சாப்பிடலாம் இப்ப
அவன் என்ன வந்து பஸ் வச்சுக்கிறான்.
நீ சாப்பிடு மாமா, நீ ஒன்னும் இல்லை, நீ சாப்பிடு.
என்னது உள்ள? ஓஹோ, அவருக்கு தண்ணி கொத்த மாதிரி எனக்கு கவர்ல கட்டி கொடுக்குற தண்ணியா?
உனக்கு கவர்ல கொடுக்குறேன்.
டேய்
ஓ, பாக்கெட் தண்ணி,
ஆமா, இளவரசர் சொம்புல சாப்பிடுவார்.
டேய் நேரமாக சீக்கிரம் போனடா, ஆகட்டும்டா.
பாக்கெட் தண்ணி இப்பெல்லாம் விற்கிறது இல்லையா? எங்க விற்கிறாங்க?
தெரியாத விற்கிறேன்.
தெரியாத விற்கிறீங்களா?
சாப்பிடு.
இது எப்படி கடிக்கணும்?
மூளையில
இப்படியா கடிக்கணும்?
அங்கே இல்லை.
ஆனா
உனக்காக அந்த அம்மா கள்ள குடிச்சு போய் வாங்கி வந்துக்கிறாங்கடா.
கள்ளக்குறிச்சிக்கு போனா நேரம் கீசிட்டு இருப்பாங்க இவர. உஷாரு, கள்ளக்குறிச்சி காட்டி தராத.
டேய் சீக்கிரம் ஆகட்டும்டா.
சாப்பிடு மாமா, மணி மாமா
டேய் ஏண்டா? டேய் டேய் டேய்
ஏய் போடா அடி போமா.
சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு.
டேய் ஏண்டா? டேய் எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இது சொல்லு.
சொல்லட்டுமா? நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது. நான் விட்டறிஞ்ச தள்ளியே, நான் ஊத்திக்கிட்டேன் மெல்லியே, நான் வெளியே நான் போக போறேன். சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு. சாராயம் குடிச்சாக்கா சங்கீதம் தேனா வரும்.
சாராயம் குடிச்சாங்க அது சங்கீதம் தானா வரும்.
சாராயம் குடிச்சாக்கா
நல்ல சங்கீதம் தேனா வரும்.
சங்கீதம் தேனா வந்தா அட இங்கீதம் தானா வரும். நீ குளிக்கல, நீ வாத்தியாரா ஒத்துக்கோ, வித்தகதை கத்துக்கோ, உச்சந்தல தீ இருக்கு உள்ளங்காலு மேலே. சிங்காரி சரக்கு.
ஏய் ஏண்டா, ஏய், இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் இது வரைக்கும் நான் என் வாழ்க்கையில் அனுபவிச்சதே கிடையாது.
சந்தோஷமா?
எனக்கு எவ்வளவு
இது மட்டும் கிடையாதுங்க, இது மட்டும் கிடையாது. என் குரு இருக்கிறாரா?
குரு அப்புறம் இரு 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 இரு
இல்லடா மாமா, என் குரு பாடுறா மாமா, என் குரு பாடுறா மாமா.
இரு. நான் சாப்பிட்டு ஆடியும் எனக்கு ஒரே கசப்பாகுது.
சாப்பிட்டுதான் என்ன சொல்ற?
கசப்பாக்குதா?
நான் பங்கடைகள் போய் வருகிறேன்.
பங்கடையில போயிட்டு வாடா.
பங்கடியா?
கை
யாரா கடை வச்சுக்கிறீங்க?
டேய், ஹார்மோனி பெட்டிடா, கண் தெரியுதா இல்லையா?
பங்கடை வச்சு 6 மணி போறியா?
குடிகார கம்யூனிட்டி ஏன்டா குடிச்சிட்டு வந்து அமலம் பண்ணிக்கிற?
தூள் தூளா நெறி போட்டு உசாரு.
ஐயோ.
என்ன
ஆ
என்னன்னு கேக்குறேன்?
ஏய், உனக்கு என்னடா வேணும்?
ஏண்டா ஆன் சொன்மாடா?
ஏய், நான் யாரு?
ஆ
நான் எப்படி? நான் யாரு? எப்படியாப்பட்ட ஆளு? என் மேல ஆட்சி குத்து வாங்கிக்கலாம்னு பாக்குறியா? ஏய், பணமா பிள்ளையாடத்துல அப்படியே பாட பாட வாங்கிட்டு பாக்குறியா?
சரிப்பா சரிப்பா. ஐயோ.
ஆ, போய் கடலை கூடாது.
ஆ சரிப்பா, நான் காலி பண்ணிடுறேன்.
யாரா டேய், லாக்டவுன்ல எவன்டா பலா பழம் கடை வச்சுக்கிறான்?
டேய் டேய் டேய், இது பார்த்தா பலாப்பழம் கடை மாதிரி இருக்குது.
டேய், லாக்டவுன்ல ஒரே தேவை கூட ஊருல வரல மொத்தம் ஈ வச்சுக்கிறது பலா பழம்.
ஆ
என்னடா லாக்டவுன்ல போய் பலா பழம் வச்சுக்கிற?
டேய், இது வாத்தியம், வாத்தியம்டா இது பேரு வாத்தியம்.
ஓ, என்னது
மிருதங்கம்.
மித்துங்கம்மா?
ம்.
உங்க அதே மட்டும் பாரு, அப்படியே வர.
அட பாவி, திட்டமா நில்றா.
டேய், ஒன்னே ஒண்ணு கூடாது, தூக்கி போட்டு மொத்தமா நெருங்கிட்டு போடுவான். நெருங்கிட்டு போடுவோம் சார். அடி உங்க
யாருடா டேய்? இருடா வரேன், இருடா வரேன்.
ஏய் தேவடி, அப்படி உள்ள
உள்ள பார்த்தா எப்படி இருக்குது?
எப்பா, இப்பதான் அப்படியே உங்க அம்மால கப்புன்னு விட்டு பாரு.
ஆ?
நீ கூட நல்லா தாண்டிக்கிறேன்.
என்னத்துடா?
சரி, என்ன சாப்பாடு? அவன் என்ன என்னதான் கேக்குற? நீ எதனா கேட்டியா?
ஏய், யாரா?
தம்பி தான் நானு.
டேய் டேய், மோவனை எதனா பேசணும்னு வச்சுக்க, மோவனை நான் உன்னை வச்சு செய்வேன்டா.
என்னடியா? உன் அம்மால நான் வைக்காம செய்வேன்.
என்னத்தா?
ஐயோ,
என்னத்தடா? என்னத்தா? என்னத்தடா?
நீ நாட்டு வச்சு, நீ நாட்டு வச்சு. ஏய், போத்தா போடி உள்ள. குடும்பத்துல 1000 நீ
சரிடா, போட போட்டா காடி போட.
நான் பொட்டியம்மா தேவடியால பார்த்து தேவடியால என்ன தேவையா?
ஆ மணி மாமா, ஐயோ
ஐயோ எல்லாம் புடிச்சுட்டா போதாதுன்னா ஐயோ.
ரொம்ப கலப்பா இருக்கு மாமா. மாமா என் குரு வச்சு இருக்கிறான் மாமா.
ஆ, உனக்கு குருவா?
ஆமா, எங்க குரு நீ பார்த்தீங்கன்னா பயந்துரு.
என்ன சொல்ற? மாணிக்கம், கேரளா பம்பர் அடிச்சிட்டா உனக்கு.
ஆஹா பயந்துருவாரு.
ஏய் மாமா, ஏய் Mani uncle, love the matter, kiss the me.
Mic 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 கிட்ட.
Keep it now.
யாரு? உங்க அக்கா என்ன வெளிநாடா என்ன?
Uncle,
ஆமா.
அடி உங்க அம்மா ராஸ்கல். ஹை ஸ்கூல்.
ஏய் மாமா, அப்படிலாம் பேசாதீங்க. உனக்கு நான் எவ்வளவு உதவி செய்திருக்கிறேன். 2000 ருபீஸ் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி.
2000 இருக்குவா?
ஆமா.
எங்க ஜனத்துகள் பார்த்து ஹாய் என்ன?
ஹாய்.
மாமால அத்தனை நிமிஷமா நீ கரும்பு தோட்டத்துல இருப்ப, உஷாரு.
ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது, எனக்கு அழுகு தான் வரும்.
ஹாயா? ஆ, ஐயோ ஐயோ.
Uncle, so by the by, I love you.
ah,
I mean உனக்கு நான் லவ் பண்றேன்.
எத்தனாவது படிச்சுக்கிறா?
பிஎஸ்சி படிச்சிருக்கேன்.
தேவடியால கூட போன் படிச்சு.
Not at all. You can go, I will never come back to me.
நீ அக்கா தானா?
Not at all. You are speaking. அப்படிலாம் பேசக்கூடாது.
ஐயோ,
That's all right. Obedient for immediate treatment கொடுக்குறாள் நான் தான்.
ஆம்பளை கடவுள், எனக்கே இங்கிலீஷ் தெரியல. ஐயோ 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 ஐயோ.
மாமா, உங்களை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குதா?
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டே.
ஐயோ ஐயோ ஐயோ. எப்பா.
குரு அக்கா அக்கா
நீ சொல்றீ கேக்குறீ டபக்கு டபக்கு அடிக்கிறீங்க. என்ன போடுங்க பாரு அங்கிள்.
போயிட்டா போயிட்டா போயிட்டா.
அப்ப 2000 ருபீஸ்
பின்னால பின்னால.
பின்னாடி ரத்தம் வரண்டி. ஏய் மாமா, கம் பேக் டு மீ.
ஏம்மா நீ போய் வாடி அம்மா. நீ யார் ஆளு நான் கிடையாது.
அக்கா வாங்க.
வாங்க.
வாங்க மாமா வாங்க.
பார்த்து வாங்க.
என்னங்க?
ஆமா ஏங்க தாகம் தீர்ந்து விட்டதா?
எங்க நீங்க கொடுத்த தண்ணி என் தாகம் தீர்ந்துடுச்சு.
அப்படியா?
தாகம் தீர்ந்துடும்.
ம்.
எனக்கு மோகம் வந்துருச்சுங்க.
என்னங்க சொல்றீங்க? ம்.
என்னங்க, உங்களை பார்த்ததும்.